Resume எடுத்தாலும் இன்டர்வியூ கால் வரலையா? நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு யோசிக்கிறீங்களா? நாம பெர்ஃபெக்டா ரெசியூம் அண்ட் கவர் லெட்டர் உருவாக்கலனா கம்பெனி இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த ஏஐ டூல். நீங்க பேசுற மாதிரி நீங்க சொன்னா போதும், அது ரெசியூம் அண்ட் கவர் லெட்டரையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஜாப் கெட் ஆகுற மாதிரி ரெசியூம் கிரியேட் பண்ற ஏஐ டூல் காமிக்கிறேன். இந்த ஏஐ டூல் டோட்டலி ஃப்ரீ தான். Let's go. நான் யூஸ் பண்றது rezi.ai. இது ஒரு USA based AI resume generator. Job title மட்டும் கொடுத்தா நீங்க சொன்ன டேட்டா எடுத்துட்டு ஒரு பெர்ஃபெக்ட் ரெசியூம் கொடுக்குது. ஹெச்ஆர் இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி கீவேர்ட் ஆட் பண்ணணும். இதுதான் ஸ்பெஷல். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ல இருந்தாலும் பிபிஓ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எந்த வேலைக்கும் இது யூஸ் ஆகும். நான் காலேஜ்ல இருந்த டைம்ல இந்த ஏஐ டூல் இருந்தா நிறைய ஜாப் மிஸ் பண்ற சுச்சுவேஷன்ல நான் இருக்க மாட்டேன். நீங்களும் உங்க தம்பி அக்கா கிட்ட ஷேர் பண்ணுங்க. ரெசியூம் கிரியேட் பண்ண கஷ்டப்படாம 5 நிமிஷத்துல ரெடி பண்ணலாம். நீங்க ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டா இல்ல ஆல்ரெடி ஜாப் மிஸ் ஆகிருக்கீங்களா? ட்ரை பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டா இது ஒர்க் அவுட் ஆகும்.